ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இங்கே நுழைந்த உடனே நான் மிகவும் பிரமித்து போனேன். திருவிழாவின் தொடக்க நாளிலேயே இவ்வளவு அழகான அலங்காரமா என்று. இந்த ஒவ்வொரு சதுரத்தையும் பார்க்கும்போது கந்திக்குப்பத்தினுடைய ஒவ்வொரு குடும்பமாக நினைத்து நான் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறேன். எல்லாரும் அழகாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த அழகான மின் விளக்குகள், வேறுபாடுகள், பல்வேறு வண்ணங்கள் ஒன்றாயிருக்கின்றன, அழகாயிருக்கின்றன, மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகின்றன. அருமையான கொடி கம்பம், கொடி உயர ஏற்றப்பட்டது. அந்த ஜபத்திலேயே வருகிறது. இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்கள் உள்ளங்களும் விண்ணை நோக்கி எழுவனவாக என்று. பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கையை பாராட்டுகின்றேன். உங்கள் நம்பிக்கையால் என் நம்பிக்கையும் வளர்கிறது. உங்கள் தாராள குணத்தை பாராட்டுகின்றேன். ஆண்டவர் இன்னும் அதிகமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டும். நீங்கள் விரும்பி தேடுவதையெல்லாம் அவர் மகிமைக்காக, உங்கள் நலனுக்காக பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பிரியமானவர்களே, இந்த கொண்டாட்டம் எல்லாம் திருவிழாவின் முதல் பகுதி, ஆரம்ப பகுதி. இதை தாண்டி சேலத்திலிருந்து நான் இங்கே வந்திருக்கிறேன் என்றால் என்னுடைய ஆசை மூன்று இன்றைக்கு. அன்பு தாய் விண்ணரசி அன்னையே, என்னை இங்கே அழைத்திருக்கிறீர், என்னம்மா நான் இவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்கும்போது அந்த தாய் இறை வார்த்தையின் அடிப்படையில் இதை சொல்லு தம்பி என்று எனக்கு சொல்வதாக இந்த நேரத்திலே நான் உணர்கிறேன். முதல் காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய பங்கு திருவிழா கொண்டாட்டத்தால் நம்முடைய நம்பிக்கை வளர வேண்டும்.
இது நாள் வரை எப்படி இருந்தோமா, இன்னும் அதிகமாக ஆண்டவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இன்றைக்கு இரண்டாவது வாசகத்தில் அபிரகாமை பற்றி கேள்விப்பட்டோம். பழைய தமிழிலே விசுவாசத்தின் தந்தை, இப்போது அதை நம்பிக்கையின் தந்தை என்று சொல்லுகிறோம். பழைய நம்பிக்கையை இப்போது எதிர்நோக்கு என்கிறார்கள். சரி, அந்த அபிரகாமை பற்றி மூன்று நிலைகளிலே அவருடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்று சொல்லப்படுகிறது. முதலில் அவர் அழைக்கப்பட்ட போது, உன் நாட்டை, வீட்டை, இனத்தை விட்டு போ. ஆண்டவரை நம்பினார், போனார். அவருடைய நம்பிக்கையாம் பாருங்கள். இரண்டாவது சொல்லப்பட்டது, முதிர்ந்த வயது, மனைவி மலடி, அவருக்கும் வயதாகிவிட்டது, இருந்தாலும் நான் உனக்கு குழந்தையை கொடுப்பேன், வானத்து விண்மீன்கள் போல அதை விட அதிகமாக, கடற்கரை மணலை விட அதிகமாக உனக்கு குழந்தையை கொடுப்பேன். அபிரகாம் மீண்டும் நம்பினாராம். இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். மூன்றாவது நிலை, எல்லாம் அமைதியா இருக்குன்னு பார்த்தா ஈசாக் பிறந்து வளர்ந்தா திடீரென்று ஆண்டவர் அவரை கூப்பிடுகிறார். உன் மகனை, உன் ஒரே மகனை, நீ அதிகம் அன்பு செய்யும் மகனை எனக்கு தகன பலியாக, எரிச்சு பலியா ஒப்புக்கொடு. பலியிட துணிந்தார் அவர். பலியிட துணிந்தார் அபிரகாம். இதை மூன்றையும் சொல்லி அபிரகாமை பாருங்கள், நீங்களும் நம்புங்கள். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம்பிக்கையின் தாய். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று அவர் அறிக்கையிட காரணம் என்ன தெரியுமா? கடவுள் வல்லவர், நல்லவர், எனவேதான் அவர் அப்படி சொன்னார். என் மகன் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். நம்பினார். பெரிய வெள்ளிக்கிழமை நம்பினார், பெரிய சனிக்கிழமை நம்பினார். அம்மா, எங்கள் நம்பிக்கையெல்லாம் அதிகமாகட்டும் இன்றைக்கு என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த நம்பிக்கை எப்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், உறுதியா இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு பார்த்தோம் அருமையான இறைவார்த்தை ஊர்வலம், பிரசஷன். கொடியை எடுத்துக்கொண்டு மட்டுமல்ல, இறைவார்த்தை பிரசஷன். இந்த வார்த்தை தீ, இந்த வார்த்தை ஒளி, இந்த வார்த்தை சுத்தியல், இந்த வார்த்தை கண்ணாடி.
ஆண்டவருடைய வார்த்தை இல்லாமல் எதுவுமே கிடையாது. அபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார், ஆண்டவரோடு பேசினார். பிரியமான மக்களே, திருநா கொண்டாடுறோம், இனிமே ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பேன், கேட்பேன், அதன்படி வாழ்வேன். இந்த பிள்ளைங்களாம் bible ஐ வச்சிருக்கிறது ரொம்ப ஆறுதலா இருக்குது. இங்க வரும்போது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை வாசிக்கவில்லை என்றால் நீ நம்பிக்கையாளரே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு பேசவில்லை என்றால் நீ நம்பிக்கையாளரே கிடையாது. அபிரகாமின் ஜெபத்தை பற்றி நான் பல முறை எடுத்துச் சொல்லும் போது இதைத்தான் சொல்வேன். Prayer of listening. ஆண்டவரே, நீர் பேசுவதை கேட்கிறேன். பிரேயர் ஆஃப் லேமெண்டேஷன், புலம்புவது. ஆண்டவரே, ஒன்னும் நல்லது நடக்க மாட்டேங்குதே என் வாழ்க்கையில என்று ஆண்டவரிடம் புலம்புவது அவருடைய ஜெபம். பிரேயர் ஆஃப் பெட்டிஷன், ஆண்டவரே எனக்கு கொடு. அவன் ஒரு இறைவாக்கினன், அவன் ஜெபித்தால் நீ வாழ்வாய் என்று அபிமெலேக்கிடம் ஆண்டவர் சொன்னார். தொடக்க நூல் இருபதிலே வாசிக்கிறோம். பதினெட்டாம் அதிகாரத்திலே எப்படி அவர் பரிந்து சோதோம் கொமோராவுக்காக பரிந்து பேசுகிறார். ஐம்பது நல்லவர் இருந்தால், நாற்பத்தைந்து பேர் இருந்தால், நாற்பது இருந்தால், முப்பது இருந்தால், இருபது இருந்தால், பத்து பேர் இருந்தால், நல்லவங்களையும் கெட்டவங்களோட சேர்ந்து அழிச்சிருவியா? எப்படி பரிந்து பேசுகிறார். ஜெபிக்கிற அபிரகாம் பாருங்கள், இறை வார்த்தையை கேட்கிற அபிரகாம் நம் எல்லாருக்கும் பாடம். நம்முடைய நம்பிக்கைக்கு அடிப்படை ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை. மறந்து விடாதீர்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே. இன்னொரு பக்கம் இன்னொரு அடிப்படை புனித மிகு நற்கருணை. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாரும் பக்தியோடு திருப்பலியிலே பங்கெடுக்கிறீர்கள். அங்க இங்க ஓடுறதில்ல, குழந்தைங்களை அழ விடுறதில்ல, பராக்கு காண்பிப்பதல்ல. இதுதான் பக்தியோடு திருப்பலியிலே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பங்கெடுப்பது, ஆண்டவரை தகுந்த விதத்திலே உள்ளத்திலே வரவேற்பது, நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்பது. இதுதான் நம்முடைய நம்பிக்கை பயணத்துக்கு மிகப்பெரிய உதவி. வல்லமை உள்ள வார்த்தை, வார்த்தையை தேடுங்கள். புனிதமிகு நற்கருணை, நற்கருணைக்கு உரிய மரியாதையை கொடுங்கள். இதுதான் இன்றைக்கு ஆயர் வந்து பேசினாரு, நான் இன்னும் அதிகம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க போகிறேன், அடிக்கடி திருப்பலியிலே பங்கெடுக்க போகிறேன் என்று முடிவு செய்தால் நான் வந்தது உண்மையாகவே பயனுள்ளதாக அமையும். இரண்டாவது பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி பகுதியில் நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுகிறது, இடுப்பில் வரிந்து கட்டி கொண்டிருங்கள், உங்கள் விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். வெளியே போன தலைவன் வரும்போது பணிவிடை செய்ய காத்திருக்கிற ஊழியன் போல, வேலைக்காரன் போல நீங்கள் இருங்கள். பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் வேலைக்காரங்க தான். அதை இன்றைக்கு புரிந்து கொள்ளுமாறு உங்களை அழைக்கிறேன். ஆண்டவருடைய அடிமை, Slave, நான் வேலைக்காரன். எலிசபெத் அம்மா பார்க்க போனாங்க, வேலைக்காரியே தான் போனாங்க. பாருங்க, கானா ஒரு திருமணத்தாரிடம் போனார்கள். எதுக்கு போனாங்க? வேலை செய்ய தான் போனாங்க. சாப்பிட்டு வர மட்டும் போகல. ரசம் தீர்ந்த உடனே மகன்கிட்ட சொன்னாங்க. பாருங்க, மகன் சாப்பிடல, மற்ற பெண்கள்லாம் உதவி செஞ்சாங்க. நம்ம ஏதாவது செய்யக்கூடாதா? வேலை செய்யதான் மாதா போனாங்க. துயருகின்ற திரு அவையை கட்டி காக்க சேர்ந்து ஜெபித்தார்கள். வேலைக்காரி தான் நம்ம மாதா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இடுப்பில் வரிந்து கட்டியிருங்கள். ஏன்னா ரெடியா இருக்கணும். வந்த பிறகு இப்படி எடுத்து கட்டிக்கிட்டு அதுக்கே நேரம் ஆகக்கூடாது. சில பொம்பளைங்க கிளம்புறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடும். ரெடியாரு, எந்த நேரத்திலும் பணிபுரிய வேலை செய்ய ரெடியாயிரு. விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும், தயார் நிலையிலே இரு. அப்படின்னா என்ன நடக்குமா? ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில சொன்னாரு, மக்களே, அந்த வந்த தலைவர் வந்து அவர் வந்து வேலைக்காரனா மாறிடுவாராம். இந்த வேலைக்காரன் உட்கார்ந்து சாப்பிடுவான். பாருங்க, எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க. சில பேர் வீட்டில் எந்த வேலையும் செய்யாத இருக்கவங்களாம் இன்னைக்கு மனம் திரும்புங்க. எனக்கு வயசாயிடுச்சு, டிவி பார்ப்பேன், மொபைலை நோண்டிக்கிட்டு இருப்பேன் அப்படின்லாம் இருக்காதீங்க. கடைசி வரை வீட்டாருக்கு பயனுள்ள விதத்தில் வேலை செய்ய வேண்டும். சிறு குழந்தைகள் உதவி செய்ய வேண்டும். எல்லாரும் வேலையில பங்கெடுக்க வேண்டும். ஒரு சிலர் மட்டும் வேலை செய்தால் போதாது. நினைவில் கொள்ளுங்கள், நாம் எல்லாரும் வேலைக்காரர்களாம். பாசமான மக்களே, புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் யோவான் நற்செய்தி பதிமூன்றுல, தலைவனை விட ஊழியன் பெரியவன் கிடையாது. நீங்கள் ஊழியர், வேலைக்காரர் என்று சொன்னால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். அதை உணர்ந்தால் நீங்கள் பேறு பெற்றவர்கள். எல்லாரையும் மிரட்டி உருட்டினா ஆண்டவர் முன்னிலையில் நீ பேறு பெற்றவர்கள். அம்மா என்னம்மா செய்யறது? அம்மா பாத்திரங்களை கழுவணுமாம்மா? ரெடியா இருக்கம்மா? அம்மா வேற ஏதாவது வேலை இருக்குதாம்மா என்று நாம் எல்லாரும் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயாராயிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, மூணாவது, பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னொன்னு இன்னைக்கு ஆண்டவர் சொன்னார், we are all stewards, not owners. நம்ம எல்லாரும் கண்காணிப்பாளர்கள். தொடக்கத்திலே இன்றைய நற்செய்தி பகுதியில் வந்தது, உங்கள் உடைமைகளை கொண்டு தர்மம் செய்யுங்கள். கடவுள் கொடுத்திருக்கிறதெல்லாம் உன்னுடைய சொத்து கிடையாது, உன்னுடைய அழகு உன்னுடைய சொத்து கிடையாது, உன்னுடைய திறமை உன்னுடைய சொத்து கிடையாது, உன்னுடைய நிலம் உன்னுடைய சொத்து கிடையாது. நீ தற்காலிகமாக பார்த்து கொள்ள, அதை வைத்து நல்லது செய்ய கடவுள் கொடுத்திருக்கிறார். இல்லை, என்ன பெரிய பிரச்சனைனா, நான் தான் எல்லாத்துக்கும் அதிபதின்னு நினைக்கும் போது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்கள், உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறேன் இந்த அழகான மனைவியை, இந்த கடின உழைப்பாளியான கணவரை எப்படிம்மா பார்த்துக்கிற? உன்னாலே குடிகாரன் ஆகிறாரே அவரு, உன்னாலே எல்லா வியாதியும் வருதே அந்த பெண்ணுக்கு. அவர்கள் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள். கிளி மாதிரி என் பிள்ளைய கட்டி கொடுத்தேன், என் பொண்ணை கட்டி கொடுத்தேன், இப்படி நாசமாக்கிட்டானே இவன். சில தாய்மார்கள் புலம்புவதை நாம் கேட்டிருக்கிறோம். இந்த அன்பான குழந்தைகள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். பெற்றோர்களே, எப்படி பார்த்து கொள்ள வேண்டும்? நற்செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தலைவன் வர காலம் தாழ்த்துவான், எப்பதானே வருவான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயக்க முறை உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினால் என்ன ஆகுமா? அடி கிடைக்குமா? மிகுதியா அடி கிடைக்குமா? பார், பிள்ளைங்களை ஒழுங்கா பார்த்து கொள்ளாத பெற்றோருக்கு அடி கிடைக்குமா பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம் எல்லாருக்கும் சொல்வது, இந்த பிள்ளைகள் தான் பெற்றோரை பார்த்து கொள்ள வேண்டும். நடு வயதிலே இருக்கிற பெற்றோர் சில பேர் தாத்தா பாட்டிகளை பார்த்து கொள்வதே கிடையாது. ஆண்டவர் சொல்லுகிறார், வேளா வேளைக்கு நீ படியளக்க வேண்டும். வேளா வேளைக்கு படியளக்க வேண்டும் அவர்களுக்கு. அவர்கள் முதியவரான பெற்றோர் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், குழந்தைகள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், உன் கணவர் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார், உன் மனைவி உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார், உன் உடன் பிறப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆசிரியர்களே உங்கள் மாணவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நான் வந்து கணக்கு கேட்பேன்.
தெரிஞ்சே நீ அவர்களை அடித்தால், உதைத்தால், அவர்களை தவறாக பயன்படுத்தினால், அவர்களுக்கு உரிய கடமையை நீ செய்யவில்லை என்றால் உனக்கு நேரப்போவது மிக மிக மோசமாக இருக்கும். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பாருங்கள் என்ன செய்கின்றார்கள் என்று. ஆண்டவர் இயேசு குழந்தை அவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். எப்படி அக்கறையோடு பார்த்து கொண்டார்கள். சூசையப்பர் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். எப்படி அவருடைய வேதனையை மௌனமாக புரிந்து கொண்டார் பாருங்கள். உன் தந்தையும் நானும் ஏக்கத்தோடு உன்னை தேடினோமே என்று அவர் சொன்னதை நினைத்து பாருங்கள். நாம் எல்லாரும் சிலுவை அடியிலே அவரிடம் ஒப்படைக்கப்பட்டோம். அதற்காகத்தான் தொடர்ந்து நல்லது செய்து கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்பிக்கையில் வளருங்கள். வேலைக்காரர்கள் என்பதை உணருங்கள். நாம் எல்லாரும் உரிமையாளர்கள் அல்ல, கண்காணிப்பாளர்கள் என்பதை உணர்ந்து நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைத்துக்கும் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நினைத்து வாழுங்கள். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்களுக்காக, நம் எல்லாருக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.